பிப்ரவரி 3, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். பல விஷயங்களில் உங்கள் எண்ணங்களை அத்துடன் செயல்பாடுகளையும் வெளிப்படுத்த நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்கள் திறமைகளுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். பணம், குடும்பம், உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் இன்றைய நாளில் மேம்படும். வேலை மற்றும் தொழில். பணி வளர்ச்சியில் சிறந்த காலம். நீங்கள் எடுக்கும் புதிய பொறுப்புகள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும். வேலை தேடும் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி மற்றும் புதிய முதலீடுகள் மூலம் நன்மை கிடைக்கும். எந்த முடிவையும் எடுக்கும்போது திறமையாக சிந்தித்து செயல்படுவது சிறந்தது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு மேம்படும். முதலீடுகள் மற்றும் வணிக ஒப்பந்தங்களில் கவனம் செலுத்துங்கள். சிந்தனை பங்குச்சந்தை முதலீடுகள், பண பரிமாற்றம் ஆகியவற்றில் கட்டுப்பாட்டை தேவை. திட்டமிட்டு செயல்பட்டால் நீங்கள் அதிக லாபத்தை பெறுவீர்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பொறுமையாக சமாளிக்கவும். உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு மற்றும் புரிதல் அதிகரிக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உங்கள் நம்பிக்கை மற்றும் புரிதலுக்கேற்ற உறவு மேம்படும். திருமணத்திற்காக நல்ல புதிய தகவல் வரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். புத்துணர்வு மற்றும் புத்திசாலித்தனுடன் செயல்படவும். இதனால் மன அழுத்தம் குறையும். பரிகாரம். சிவபெருமானை வழிபாடு செய்வது நன்மை தரும். சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து நன்மையை பெறுங்கள். பசுமை நிற ஆடை அணியுங்கள். இது உங்களுக்கு உற்ற நோக்கம் பெறும். ஓம் நமோ பகவதே வராகா என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் தரும் நாள். விதிகள் மற்றும் முடிவுகளில் திறமையாக செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை எடுத்து வெற்றியை நோக்கி முன்னேறுங்கள்.